பேசிருங்க.
காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே, வீட்டுல படிக்கிறேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கும் சிறுசுங்களே, எப்ப வேணாலும் போயிருவோம் போல இருக்கும் பெருசுங்களே, இளைஞர்களை கவர்வதற்கென்றே கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே, என்ன இதுக்கும் கை தட்டுறாளுங்க, மற்றும் மீசைக்காரர்களே, அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பது எங்களுடைய வருத்தப்படாத வாலிபர் சங்கம் செல்லுக்கும்.
D J Alafura.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
கஷ்டம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க.
மாப்பிள்ள ரெண்டு பாட்டு போடு போடு போடு.
தாங்கள் வந்த நோக்கம்?
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடு, பாடி தொலை.
ஏ பேச்சு, இங்க வந்து பாருங்க வெற்றி ஆடுத சும்மா குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்கான்.
ஆலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா தேர்ச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலகலே பல்ச்சின்னு பல பலக்குது மிட்டா மேல லோக்கலே.
குடி எக்க சக்கா எக்க சக்கா எக்க சக்கா.
சொல்லாமலே யார் பார்த்தது, நெஞ்சோடுதான் பூ பூத்தது.
இல்ல, ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
சொல்லாமலே யார் பார்த்தது, நெஞ்சோடுதான் பூ பூத்தது. மழை சுடுகின்றது அடி அது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா?
ஏய் என்னப்பா இந்த கூத்துக்கு எந்த கூத்துக்கு நாய் அழைச்ச மாதிரி அழைச்சுக்கிட்டு இருக்கான்.
இதுல ஒரு ஷோல்டரை வச்சு டயர்டே ஆகாம நாலு சாங் ஆடலாம்.
அது எப்படிடா முடியும்?
சொல்றேன் கேளு. இப்ப எல்லாரும் உங்க ஷோல்டரை மேல் நோக்கி தூக்குங்க.
பார்வ கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா.
இப்ப எல்லாரும் இதே ஷோல்டரை கீழே வீசுங்க. இப்ப எல்லாரும் இதே ஷோல்டர்ல மாவரிக்க சொன்னா எப்படி அரிப்பீங்க?
அப்போ அந்த கடைசி மூமெண்ட்.
வலி மாமே வலி புலி மாங்கா புலி வலி மாமே வலி புலி மாங்கா புலி.
அண்ணனா பாச்சையே அப்பாத்தி தே தே நா அப்பாத்தியா அப்பாத்தி தே தே கு அப்பாத்தி தோ அப்பாத்தி கூத் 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 அப்பாச்சையே. ரானு பம்பாய்க்கு ரானு ரானு பம்பாய்க்கு ரானு పిల్లగ వెంకటేశు చూడకపోతుంటావో కానకపోతుంటావో నా పిల్లగ వెంకటేశు చూడకపోతుంటావో కానకపో.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
எப்ப அஜித்து, புள்ளியெல்லாம் பசியில கத்துதியா? சீக்கிரம் ஒரு நல்ல டிஜே சாங்க போட்டுடியா, நச்சுன்னு குத்தியா. உடான உடான போன போன உடான போடு போடு, ஏத்து ஏத்து, வாலிமே ஏத்தணும். போடன போடன, நீ ஆரம்பிச்சனா அவ்வளவுதானா? எல்லாரும் கை கால ஆடி போவாங்க. போடனா போடனா. அங்க வரையா சாமி பிச்சுக்கிட்டு ஓடுதியா, புடிக்க புடிக்க. எல்லையும் ஆளுலாம் என்ன இங்க புடிங்க வச்சுக்கிறான்.
போடா விடாடா. அப்புறம் என்ன போடா போட.